நெல்லையில் உள்ள தங்க கடைகளில் அச்சய திருதியை முன்னிட்டு விற்பனை கோலாகலமாக நடைபெற்றது பாளையங்கோட்டை புதிய பேருந்து நிலையம் அருகில் உள்ள டாடா நிறுவனத்தின் ஷோரூமில் திருதியை முன்னிட்டு அதிகாலை முதலே வாடிக்கையாளர்கள் வரத் தொடங்கினர் வாடிக்கையாளர்கள் இந்த ஷோரூமில் உள்ள விதவிதமான நகைகளை பார்வையிட்டு வாங்கி சென்றனர் முன்னதாக இதன் கிளை உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் அனைவரையும் வரவேற்றார் தொடர்ந்து தனிஷ் ஷோரூம் கிளை உரிமையாளர் ஹரிகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்தார் அப்போது அவர் கூறியதாவது வணக்கம் என் பேர் ஹரிகிருஷ்ணன் இங்கே திருநெல்வேலி ஷோரூம்ல ஷோரூம்லருந்து பேசுகிறேன் எல்லாருக்கும் இனி அக்ஷய திருதியா நல்வாழ்த்துக்கள் இங்கே தனிஷ்கில் வந்து ரெண்டு கிளைகள் இப்போ நம்ம புது பஸ் ஸ்டாண்ட் அருகில் ஒரு புதிய ஷோரூம் இருக்கு மற்றும் அங்கே ஜங்ஷன் நைனார் காம்ப்ளெக்ஸ்லேயும் ஒரு தனிஷ் ஷோரூம் இருக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஆண்டுகள்லாம் நாங்கள் இங்கே திருநெல் இருக்கோம் ஸோ இப்போது தனுஷில் திருதியாக்காக சிறப்பு சலுகைகள்லாம் இருக்குது மெயினாக ஒரு புதிய கலெக்ஷன் கிளாம் டேஸ் மாடர்ன் கோல்டில் வந்து டெய்லி வேர் கலெக்ஷன்ஸ்லாம் ரிமூவ் பண்ணியிருக்கோம் ஸோ உங்களுக்கு ஃபிங்கரிங்ஸ் ப்ரேஸ்லெட்ஸ் செயின்ஸ் செயின்ஸு பெண்டன்ஸு இந்த மாதிரி செட்ஸ்லாம் ஸ்டார்டிங் ஃப்ரம் ஃபிஃப்டீன் தௌசண்ட் ருபீஸ்லேருந்தே இருக்குது நிறையா மாடர்ன் கோல்டு மாடர்ன் ட்ரெண்டியான டிசைன்ஸு லைக் கலெக்ஷன் தான் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் வந்து பாருங்கள் ப்ளஸ் ஆஃபர் சிறப்பு சலுகையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆபரணத்தில் வந்து செய்கூலி சேதாரத்தில் இருபது பர்சன்ட் தள்ளுபடி இருக்குது மேலும் வைர ஆபரணங்களுக்கு வந்து அந்த ஆபரணத்து மதிப்பு மீது உங்களுக்கு இருபது பர்சன்ட் தள்ளுபடி இருக்குது மேலும் உங்களுக்கு வந்து உங்களுடைய பழைய கோல்டுக்கு வந்து பழைய தங்கத்தை தங்கத்துக்கு வந்து நூறு சதவீதம் நாங்கள் மதிப்பீடு கொடுக்குறோம் நீங்கள் எந்த ஜுவல்லரியில் வாங்கின பழைய தங்கமாக இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கு வந்து நூறு சதவீதம் நாங்கள் எக்ஸ்சேஞ்ச் மதிப்பு கொடுக்குறோம் இது போக வந்து நீங்கள் உங்களுடைய எஸ்பிஐ கிரெடிட் கார்டு யூஸ் பண்ணிங்கன்னா ரூபா டிஸ்கவுண்ட்டும் அதில் அடிஷ்னலாக கிடைக்கும் உங்களுக்கு எங்களுடைய நகை சேமிப்பு திட்டங்கள் இருக்குது ரிவா கோல்டன் அட்வான்டேஜ் நீங்கள் அது மூலமாக நீங்கள் சேமிச்சிங்கன்னா உங்களுக்கு தைகொழி சேதாரத்தில் ஐம்பது பர்சன்ட்டு தள்ளுபடி உங்களுக்கு ஸோ இந்த மாதிரி நிறையா குட் ரீசன்ஸ் தனுஷ்க்கு வரதுக்கு இருக்குது இந்த அக்ஷய திருதி ஒரு நல்ல நாள் இன்றைக்கி நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு நல்ல நல்லது நல்ல செஞ்சாலும் உங்களுக்கு நிறையா அது பெருகும் ஸோ தங்கம் வாங்கினாலும் நிறைய தங்கம் பெருகும் ஒரு ஐடிங்க இருக்குது ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் தங்கம் வாங்குங்க நிறைய நல்ல விஷயங்கள் செய்யுங்க உங்களுக்கு உங்களுடைய ஹெல்த்துக்கு உங்களுடைய வளர்ச்சிக்கு எல்லோரும் நாங்களும் ப்ரே பண்ணுறோம் மீண்டும் ஒரு முறை எங்களுடைய தனுஷ்க்கு சார்பாக உங்கள் எல்லாேருக்கும் இனி அக்ஷய திருதியான வாழ்த்து தெரிவித்து இன்றைக்கி இந்த ஆஃப் சிறப்பு சலுகையை வந்து மே ரெண்டாம் தேதியிலேருந்து மே பன்னிரெண்டாம் தேதி வரை மட்டுமே இன்றைக்கி மே டென்த்து வெள்ளிக்கிழமை அக்ஷய திருதியா நல்ல நாள் ஷோரூம் ஆறு மணிலேருந்து திறந்திருக்கோம் ஸோ கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் வந்து இந்த சிறப்பு சலுகைகள் மற்றும் இந்த புதிய கலெக்ஷனை பார்த்து உங்களுக்கு பிடிச்ச ஆபரணத்தை நீங்கள் வாங்கிக்கிறோம் ஓகே சார் ரைட்